சொல்ல முடியாது. இதை சொல்லி அவரும்
புத்தக திருவிழாவை முன்னிட்டு ஆக்சிஜன் சிலிண்டரை சுமந்து பசுமை பறவைகள் நண்பர்கள் விழிப்புணர்வு பயணங்கள். இன்னும் நூறு வருடம் கழித்து நம்மளோட குழந்தைகள் ஆக்சிஜன் சிலிண்டரை சுமக்கிற போகிறார்கள். ஆகவே விழிப்புணர்வு அடைந்த சமுதாயத்தை நோக்கி இப்போ நம்ம எதிர்காலத்தில் பயணிக்கிறோம். வருடம் இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு. அடுத்த நூறு வருடங்களில் இதே போல் நடப்பதற்கான பெரிய ஆச்சரியம் ஒன்றுமில்லை. அதற்கான இந்த பயணம். பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு பணிகளில்
பனை விதைப்போம், பல்லுயிர் காப்போம்.
இவர் வந்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிட்டு சிஓ டூ வந்து உள்ள போய் செடியில இருந்து ஓ டூ வந்து மனிதர் சுவாசிக்கிற மாதிரி இவர் ரெடி பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய டீச்சர்ஸ்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல அவேர்னஸாக இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இதை விட வந்து இப்போ நிறைய டீஃபாரஸ்டேஷன் வந்து அதிகமாயிருச்சு, தொழிற்சாலை அதிகமாக பெருகிருச்சு. ஸோ அந்த இடத்துல வந்து மரங்கள் நிறைய அழிச்சிடுறாங்க. நிறைய பல வீடு அதிகமாக பெருகிட்டு வர்றதுனால, மரங்கள் இல்லாததுனால நம்மளோட தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே அச்சீவ் பண்ண வேண்டியது இன்னும் கொஞ்சம் டிலே ஆயிரும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அதிகமாக அவேர்னஸ் கொடுக்கணும். ஸோ அதை நான் கேட்டுக்கிறேன்.
ஆக்சிஜன் விழிப்புணர்வு தொடர் பணிகள் வாழ்த்துக்கள். விழிப்போம் பிழைப்போம்.
தெரியும். நட்சத்திரத்தை சுடுவதற்கு முயற்சி செய்கிறேன்.
கண்டதவனே பாரதி தோழி வழங்கி வருகிறது. அப்படி சிதம்பரனார். ஆம், வீரமும் விவேகமும் கொண்ட இவரது வாழ்க்கை வரலாறு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு செப்பத்திரத்தை நோக்கி திரும்பியது. அயல் நாட்டு பொருட்களை புறக்கணிப்போம் தாய்த்தார் இரண்டு வாக்கியம்.
மிகப்பெரிய காரணம் வ உ சி ஏற்படுத்தி ஒரு நேசிப்பவரும் உள்ளவர்களுக்கு நன்றி.
என்பதா தொழிற்சங்க தலைவர்.